மத்திகார சி பிர சோமநாத் மாயே வண்டிகண்டர் ஆதார வசூண்டை குறிக்கணும் ரெங்கு வசண்டை ஊழிசு கொண்டு வத்தின நாகபுரேவிய மாயே பிரம்ம வைத்தின ஆதார வசண்டை குருநாராயணும் தரைதக்கண்டே முக்கிய குருநாராயணக்காரித்தாரவாக சார குடும்பேருந்து நல்லா வந்து மனமெச்சு முதலிடம் விசாரா மாலியாச்சார மகன் நாட வயங்கே ஆகலோகே மகனாட இருந்தேரு தயாராக பருணும் சோமநாதேவர கேந்த மெய்கப்பும்பரியாவும் என்ன மனசு போக்கு மந்திர தேவத்தை பொறுப்பு வந்து நம்ம இல்ல பங்க பொறுப்பு வைத்தர் என்ன பாம்பு சொந்த என்ற கையேற்ற <laughs> காலத்துவட்ட

கையில் வரிகட்டுமே தேவர கையின் Gracias. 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 Gracias.